அனைவருக்கும் வணக்கம். புத்தர் பகவான் 2500 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவில் வாழ்ந்து போதித்த மிகப்பெரிய ஆன்மீக குரு. புத்தர் என்பது பொதுவாக புத்த மதத்தை உருவாக்கிய கௌதம புத்தரையே குறிக்கும். பொதுவாக அவர் புத்தர் என்றே அழைக்கப்படுகிறார். புத்த பகவான் அருளிய சில பொன்மொழிகளை இப்பதிவில் காண்போம். நீங்கள் வலிமையுடன் இருக்க விரும்பினால் தனிமையில் இருக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்கள். தீய எண்ணங்கள் உன்னை அழித்துவிடும். எப்பொழுதும் நல்ல மனப்பான்மையுடன் இருக்க பழகு. வாழ்க்கை என்பது சந்தோஷம், துக்கம், கடினமான நேரங்கள் மற்றும் நல்ல நேரங்கள் ஆகியவற்றை கொண்ட ஒரு வட்டம். நீ கடினமான நேரங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் நம்பிக்கை வை, அடுத்து வரப்போவது நல்ல நேரம்தான். மக்கள் உங்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பது அவர்களுடைய கர்மா. நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பது உங்களுடையது. நல்ல இதயத்துடன் எதையும் எதிர்பாராமல் ஒரு செயலை செய்வாயானால் எப்பொழுதும் ஏமாற்றம் அடைய மாட்டாய். நான் வெறும் வார்த்தைகளை நம்புவதில்லை, செயல்களையே நம்புகின்றேன். ஒரு நேர்மையான நண்பன்தான் உனக்கு கிடைத்ததிலே அதிக மதிப்பு வாய்ந்த பரிசு. உண்மையை பேசுபவரை விட வேறு யாரும் அதிக வெறுப்பை சம்பாதித்து இருக்க மாட்டார்கள். நீ இருக்கும் இடத்திலேயே இரு, இல்லையெனில் உன் வாழ்க்கையை தொலைத்து விடுவாய். குடும்பம் என்பது இரத்த சொந்தத்தை பற்றியது அல்ல. எப்பொழுதெல்லாம் உனக்கு ஆதரவு தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் உன் கையை பற்றி கொள்ள தயாராக இருப்பதே குடும்பம். எந்த ஒரு புயலும் நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து வீசுவதில்லை. அதனால் தொடர்ந்து முன்னேறு. ஒரு முட்டாளின் வரையறை உண்மையை பார்த்தாலும் உண்மையை தெரிந்து கொண்டாலும் பொய்களை மட்டுமே நம்புவான். வாழ்க்கையில் சங்கடங்கள் வரும்போது தடுமாறாதீர்கள். அதேபோல் சந்தர்ப்பம் வரும்போது தடம் மாறாதீர்கள். ஒரே மெழுகுவர்த்தியிலிருந்து ஆயிரக்கணக்கான மெழுகுவர்த்திகளை ஏற்றினால் அந்த மெழுகுவர்த்தியின் ஆயுள் குறையாது. பகிர்ந்து கொள்வதால் மகிழ்ச்சி குறைவதில்லை. மன்னிப்பு கேட்பதற்கு தாமதமாகிவிடவில்லை, மன்னிப்பதற்கும் தாமதமாகிவிடவில்லை. ஒருபோதும் உன் பலவீனமான பக்கத்தை இவ்வுலகிற்கு காட்டாதே. ஏனென்றால் அதை வைத்து உன்னிடம் விளையாடவே இவ்வுலகம் அதிக ஆர்வம் காட்டும். மௌனமும் புன்னகையும் இரு சக்தி வாய்ந்த கருவிகள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், அமைதி பல பிரச்சனைகளை தவிர்க்கும். ஒருவரிடம் நீ கூறும் அன்பான வார்த்தை அவருடைய ஒரு நாளையே மாற்றும்.
அடுத்தவர்களை மாற்றுவதை நிறுத்திவிட்டு எப்பொழுது உன்னை நீ மாற்றிக்கொள்கிறாயோ உன் உலகம் சிறப்பானதாக மாறும். நல்ல மனிதனாக இரு, ஆனால் அதை நிரூபிப்பதற்காக உன் நேரத்தை வீணடிக்காதே. எதிர்மறையான சிந்தனை கொண்டவர்களிடம் தள்ளியே இரு, ஏனென்றால் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அவர்களிடம் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. ஒரு உண்மையான சிரிப்பும் ஆழ்ந்த தூக்கமும் உன் மனதின் காயங்களை குணப்படுத்த மிக சிறந்த இரண்டு வழிகள். உன் உள்மனதுக்கு நீ எதை கூறுகிறாயோ அதை மட்டுமே அது நம்பும். அதனால் அதனிடம் எப்பொழுதும் நல்லதையே கூறு. ஒரே ஒரு விஷயம்தான் உன்னை எப்பொழுதும் சோகத்தில் ஆழ்த்தும், அது உன்னுடைய சொந்த எண்ணங்கள். அதை மாற்றிக்கொள். அனைவரையும் நேசியுங்கள், சிலரை நம்புங்கள். எல்லாம் உண்மையானது, ஆனால் எல்லோரும் உண்மையல்ல. எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் பெற்ற வெற்றிக்கு மதிப்பு இல்லை. எல்லோரும் உலகை மாற்ற விரும்புகிறார்கள், ஆனால் யாரும் தங்களிடமிருந்து தொடங்க விரும்பவில்லை. இன்று கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் பிரகாசமான நாளாக இருக்கும். நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தொடர்ந்து முயற்சி செய். புன்னகை அது உங்களை நன்றாக உணர வைக்கும். பிரார்த்தனை உங்களை வலுவாக வைத்திருக்கும். அன்பு அது வாழ்க்கையை ரசிக்க வைக்கும். சிந்திப்பவன் வாழ்வின் உயர்வடைகின்றான், பிறரை மிதிப்பவன் தாழ்வுக்கு வழிவகுக்கின்றான். வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்து கொண்டே இரு, காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். ஆசைக்கும் அன்புக்கும் அடிமையாகாதீர்கள், ஏனெனில் இரண்டுமே உங்களை அடிமையாக்கிவிடும். விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காமல் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு, வெற்றி உன்னை தேடி வரும். எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டிக் கொடுத்துவிடும். மக்கள் மற்றும் சூழ்நிலைகளின் மீது வருத்தப்பட வேண்டாம், ஏனெனில் உங்களின் எதிர்வினை இல்லாமல் இவ்விரண்டும் சக்தியற்றதாகி விடுகின்றன. உணர்ச்சி வசப்பட்டு வரும் வார்த்தைகளை விட அமைதியாக வரும் வார்த்தைகளில் தான் உண்மையும் உறுதியும் அதிகம். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலருக்கு கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனம் இருக்காது. மிகுதியாக கொடுக்கப்பட்டால் அதன் மதிப்பு குறைய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அளவோடு இருக்கட்டும் பிறரிடம் நீ கொடுப்பது எதுவாக இருந்தாலும். பிறர் நினைத்தது எழுதும் காகிதமாக இருக்காதே, நீ நினைத்தது எழுதும் எழுதுகோலாக இரு. நன்றி.